அடுத்தது வந்து ஆஹ் சுக்கிரனுக்கு. ஸோ சுக்கிரனுக்கு உண்டான என்ன ஜெம்ஸ்டோன் அப்படின்னு பார்த்தா வைரம். இது நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம். ஸோ இந்த வீடியோ நிறைய பேருக்கு சப்போர்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா நார்மலா இப்ப நிறைய பேர் வைரம் வந்து போடுறாங்க. அது வந்து சிலர் அவங்களுக்கு செட் ஆகுமா ஆகாதா அப்படின்றது தெரியாமலே வந்து போட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. யாருக்கு வேண்டாமோ அதை அவாய்ட் பண்ணிடுங்க. பட் நல்லா இருக்குன்னு இதுல வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமான சேஞ்சஸ் கொடுக்கும், வேற லெவல்ல உங்களுக்கு சேஞ்சஸ் கொடுக்கும். ஸோ இது யாருக்கெல்லாம் வந்து டைமண்ட் எதுக்கெல்லாம் பயங்கர பெனிஃபிட்ஸ் கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்ல ஒரு மேரேஜ் லைஃப்ல ஏதாவது பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்ததுன்னா தாராளமா டைமண்ட் யூஸ் பண்ணலாம். அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும், பிரச்சனைகள் இல்லாம போகும். அதே மாதிரி ஆஹ் அவங்களோட டேலண்ட்டை காட்டக்கூடிய கிரியேட்டிவான ஒர்க், ஆர்ட்ல இருக்காங்க, டான்ஸ்ல இருக்காங்க, டிராயிங்ல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வைரம் யூஸ் பண்றது ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். அதே மாதிரி படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க, மூவி சம்பந்தப்பட்ட எது எதுனாலும் சரி, ஆஹ் அந்த மாதிரி நடிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வைரம் வந்து ரொம்ப பெட்டரான ஒரு ஸ்டோனா இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ஒரு லக்ஸூரியஸான லைஃப்ல இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வைரம் யூஸ் பண்றப்ப தாராளமா கிடைக்கும். என்ன ரீசன்னா, சுக்கிரன் அப்படின்றதே வந்து நமக்கு வந்து ஒரு சொஃபஸ்டிகேட்டடான லைஃப்குள்ள என்டர் ஆகிறது, அந்த மாதிரி லைஃப்குள்ள வந்து நம்ம வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிறது, ஒரு பயங்கர கம்ஃபர்ட் ஜோன் எல்லாம் கொடுக்கறது, இதெல்லாம் தான் வந்து அதாவது ஒரு நம்ம வந்து படுத்து தூங்கணும், ஆனா வந்து அது ஒரு டேபிள் தான் இருக்கு அப்படிங்கிறது ஒண்ணு, அங்க வந்து பயங்கர குஷன் வச்சு ஒரு சோஃபா இருக்கு அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல. சோ அந்த சோஃபா தூங்குறது ஒண்ணுதான், பட் எப்படி தூங்க போறோம் அதெல்லாம் கொடுக்கறது எல்லாமே சுக்கிரன் தான். சோ அந்த அதை வந்து நம்மளோட லைஃப்ல என்ஹான்ஸ் பண்றது இந்த வைரத்துல நம்ம யார் யாருக்கெல்லாம் லக்னத்துல நல்லா இருக்கும் அவங்க எல்லாம் யூஸ் பண்றப்போ ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். அதே மாதிரி கோர்ட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டே இருக்கு, நிக்கவே இல்லை அப்படின்னா அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபினான்ஷியலி வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும் டைமண்ட் யூஸ் பண்றப்போ. ஓகே, இதெல்லாம் நீங்க டைமண்ட் யூஸ் பண்றப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய மாற்றங்கள். இப்ப எந்த லக்னத்துக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணலாம், யார்
ஓகே, எந்த லக்னத்தாருக்கும் ரெட் மழுங்க.
ஓகே இப்ப எந்த லக்னத்துக்காரங்க யூஸ் பண்ணலாம், யாருக்கெல்லாம் வந்து நல்ல பெனிஃபிட்ஸ் கொடுக்கும், யாருக்கெல்லாம் வந்து வைரம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம்.
ஓகே, மேஷம் வந்து யூஸ் பண்றது கரெக்டா இல்ல.
மேஷ லக்னம்.
ஆமா, மேஷ லக்கணத்துக்கு வைரம் வந்து யூஸ் பண்ண வேண்டாம், கரெக்டா இல்லை. இங்க நம்ம நீங்க வந்து ஃபர்ஸ்ட் எல்லாம் மறந்துடாதீங்க, திடீர்னு அப்படியே மைண்ட் ராசிக்கு போயிடும். ராசி இல்ல, இது உங்களோட லக்கணம். லக்கணம் தெரியலன்னா உங்களோட ஜாதகத்தை எடுத்து பாருங்க, லக்கணம் வந்து எதுன்னு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமா இதை பாக்குறப்பதான் உங்களுக்கு புரியும். ஸோ உங்களுக்கு வந்து மேஷ லக்கணம் வந்து யூஸ் பண்ண வேண்டாம். ரிஷபம் வந்து தாராளமா யூஸ் பண்ணலாம். ரிஷபத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ ரொம்ப சூப்பரா இருக்கு. ரிஷபத்துக்குலாம் யூஸ் பண்றீங்கன்னா, ரிஷப லக்கணத்துக்காரங்க யூஸ் பண்றீங்கன்னா ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும். மிதுனம்க்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கு. கடகம்க்கு யூஸ் பண்ண வேண்டாம். சிம்மம் வந்து யூஸ் பண்ண வேண்டாம். கன்னி வந்து யூஸ் பண்ணலாம், தாராளமா யூஸ் பண்ணலாம். துலாம் யூஸ் பண்ணலாம். விருச்சிகம் வந்து யூஸ் பண்ண வேண்டாம், அவங்களுக்கு கரெக்டா இருக்காது. தனுசு வந்து யூஸ் பண்ண வேண்டாம், கரெக்டா இருக்காது. ஆஹ் மகரம் வந்து யூஸ் பண்ணலாம், அவங்களுக்கு நல்லா இருக்கு. கும்பம்க்கு வந்து ரொம்ப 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 நல்லா இருக்கு. கும்பம்க்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. அடுத்தது மீனம்க்கு வந்து யூஸ் பண்ண வேண்டாம், அவங்களுக்கு கரெக்டா இருக்காது. நீங்க பார்த்துருப்பீங்க நிறைய பேர் வந்து இது இது டைமண்ட் போட்டுட்டு எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு, பெரிய பெரிய மாற்றம் இருந்தது, எனக்கு இது போட்டதுக்கு அப்புறம் நான் நிறைய கோல்டு வாங்கினேன் அப்படின்னு. ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் இது ஷேர் பண்ணியிருக்காங்க, இது போட்டதுக்கு அப்புறம் நான் இவ்வளவு வாங்கினேன், எனக்கு இவ்வளவு அதிர்ஷ்டம், எனக்கு இதனால தெரியல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது வந்து சிலதை பார்த்தோம்ல இப்ப லக்னத்துல, அதெல்லாம் வேற லெவலில் நமக்கு சேஞ்சஸ் கொடுக்கும். ஸோ நீங்க தாராளமா அது யூஸ் பண்ணி பாருங்க. யூஸ் வந்து யாருக்கு ஏன்னா சிலருக்கெல்லாம் யூஸ் பண்றப்ப எனக்கு பயங்கரமா தலை வலிச்சுது, எனக்கு பயங்கரமா கண்ணு வலிச்சுது அப்படின்லாம் சொல்லுவாங்க வைரம் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டு. அதே மாதிரி பிசினஸ் ரீதியா பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் சுத்தமா யூஸ் பண்ண வேண்டாம். ஸோ இந்த மாதிரி சிலருக்கு வந்து நீங்க எப்படி காம்பினேஷன் இதை நீங்க ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா இந்த காம்பினேஷனும் நீங்க பண்ணிக்கலாம். அதாவது உங்களுக்கு எம்ரால்டு நல்லா இருக்கு, உங்களுக்கு வைரம் நல்லா இருக்கு, அதை கோல்டுல போடணும் அப்படின்னா அதை காம்பினேஷன் போட்டு எந்த விரல்ல போடணுமோ அது போட்டுக்கலாம். அது வந்து கம்ப்ளீட்டா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஞ்சஸ் கொடுத்துரும். ஸோ இது பாருங்க. அடுத்து ம் நீங்க வைரம் வந்து வெள்ளிக்கிழமை யூஸ் பண்ணுங்க.
அடுத்து வந்து
ஆஹ் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஈவினிங் டைம்ல யூஸ் பண்றது ஓகே. வளர்ப்பிறையில யூஸ் பண்ணுங்க. அது சுக்கிர ஹோரையில யூஸ் பண்றது ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே மாதிரி நீங்க ஓம் சுக்ராய நமகன்ற சாண்டிங்கை நூத்தி எட்டு தடவை பண்ணிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்க. நீங்க யூஸ் பண்றதுக்கு முன்னாடி நீங்க கையில வந்து வைரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விரல்ல வேணாலும் யூஸ் பண்ணலாம். சிலர் வந்து நோஸ் நோஸ்ல கூட யூஸ் பண்ணுவாங்க, மூக்குத்தியா கூட போடுவாங்க, காதுல தோடா போடுறது, குட்டி காதுல குட்டி தோடா போட்டாலுமே ஓகே. மொத்தத்துல நம்ம கூட இருக்கணும், அவ்வளவுதான். வைரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பர்டிகுலரா இதுதான் யூஸ் பண்ணணுன்ற மாதிரி இல்லை, மொத்தத்துல நம்ம கூட இருந்தாலே வந்து அது ரொம்ப ஃபேவர் பண்ணும். ஆஹ் நீங்க வந்து யூஸ் பண்றதுக்கு முன்னாடி இந்த சாண்டிங்லாம் சொல்லிட்டு நீங்க கங்கா ஜலம், கங்கா வாட்டரும் பாலும் கொஞ்சோண்டு ஒரு கப்ல கலந்து வச்சுட்டு அதுல நைட் ஃபுல்லா ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு யூஸ் பண்ணுங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு நல்ல ஃபேவர் பண்ணும். ஓகே,
இது என்ன ஃபிங்கர் அப்படி இருக்கா?
இல்ல.
இல்லை.